வர்ற சண்டே வந்துட்டு IPL 17வது சீசன் காஞ்சி போன கட்டெரும்பும் அண்ட் சிங்கமும் மோதுறாங்க. சிங்கம்னா சிஎஸ்கே அண்டு கட்டெரும்பா தேஞ்சு போய்கிட்டு இருக்காங்க டிசி என்று தான் சொல்லணும். இந்த மேட்ச்சில் வந்துட்டு யார் வின் பண்ண போகிறாங்க? ஜோதிட சிறுவன் அபிகானந்த் கிட்டத்தட்ட ஒரு காமன் நேரத்தில் கணிச்சிருக்காருன்னா இதோட ப்ரெடிக்ஷனை வந்துட்டு நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். அண்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காருங்க. நம்ம எல்லாருமே என்ன எதிர்பார்க்கிறோம்? நம்ம தலை வந்து களத்தில் பேட் பண்ணால் போதும், அதாவது ஒரு ரன் அடித்தாலும் போதுமையா, தலை தரிசனத்தை பார்க்கணுமையா, அந்த மாதிரி தானே நம்ம இருக்கோம். டெஃபினட்டாக வந்துட்டு வர்ற சண்டே ஜாதக கட்டங்கள் படி நம்ம தலை தோனி இறங்குவார் என்றும் தெளிவாக வந்துட்டு இவர் கணிச்சு சொல்லியிருக்காருங்க. அதனால அடித்து பிரித்து வா தலை டேன் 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 அந்த தி மியூசிக்கோட நம்ம தலை தோனி டெஃபினட்டாக இறங்குவார் என்றும் சொல்லப்படுகிறது. ஓகேங்க, இப்போ டேரெக்டாக ப்ரெடிக்ஷனுக்குள்ளே போயிடலாம். வர்ற சண்டே வந்துட்டு ரெண்டு டீமுக்குமே பீட நாள் தாங்க. காரணம் என்னென்னா ருத்ராஜ் கெய்க்வாட்டும் அண்ட் துலாம் ராசி அண்ட் சேம் டைம் ரிஷாப் பண்டும் துலாம் ராசி. துலாம் வந்துட்டு சுக்ரனை குறிக்கும், சண்டே வந்துட்டு சூரியனை குறிக்கும். அப்போ சூரியனோட பகையே வந்துட்டு சுக்ரன் தான். ரெண்டு பேருக்குமே பீட நாள் தான். இந்த டீம்லையும் சரி அந்த டீம்லையும் சரி கிட்டத்தட்ட அந்த துலாம் ராசியை நெருக்கி இருக்காங்க. அதனால அதாவது சுக்ரன் சனியை நெருக்கி இருக்கிறதுனால ரெண்டு டீமுக்குமே பார்த்தீங்கன்னா உருப்படாத நாள் என்று தாங்க சொல்லணும். தர்த்திரியை வந்துட்டு தலைவிரிச்சு ஆடும்னு சொல்லப்படுகிறது. ஓகே, அதாவது ஒரு சின்ன சாங் மூலம் உங்களுக்கு இந்த ப்ரெடிக்ஷனை எக்ஸ்பிளைன் பண்ணலாங்க. ஒரு சாங் இருக்கு இல்லையா, அர்ஜுன் ரஞ்சிதா பாடுவாங்க, கண்ணா என் சேலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்துருச்சு. எதுக்குன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. அந்த கட்டெரும்பு அந்த யானை காதுக்குள்ளே போகுமா? யானைனா சிஎஸ்கே, அப்படி இல்லைன்னா அந்த யானை கட்டெரும்பை நசுக்குமா? அதாவது இந்த மேட்ச் வந்துட்டு டிசியை கட்டெரும்புன்னு எடை போட்டுற வேணாம்னு சொல்கிறாருங்க. யானை காதுக்குள்ளே போச்சுன்னா யானையவே சாட்சி விட்டு போடுமாமா. ஏன்னா ரெண்டு பேருக்குமே தர்த்திரையும் தாண்டம் ஆடுறதுனால இந்த நாள் வந்துட்டு ஒரு குழப்படியாகவே இருக்கும். மேட்ச் இங்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டு அங்கிட்டும் தான் போய்கிட்டு இருக்குமாமா. சிஎஸ்கே பேட்ஸ்மேன்களுக்கு இது ஒரு சவாலான போட்டியாக இருக்கும். டக்கு டக்குன்னு விக்கெட்டை விடுவாங்க. முகேஷ்குமார் வந்துட்டு ஒரு 2-3 விக்கெட் எடுக்க வாய்ப்பு இருக்காமாங்க. 2 விக்கெட் எடுப்பாராமா. அக்சார் பட்டேல் வந்துட்டு பிரித்து எடுக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் டேவிட் வார்னர், இவங்க 3 பேர் கையில் தான் டெல்லியோட உயிர் இருக்கிறது என்றும் அவர் மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. சரி, சிஎஸ்கே டீமில் யாருக்கு உயிர் இருக்குன்னு கேட்டிங்கன்னா சிவம் துபே, மிட்சல் ஒரு எதிர்பாராத பிளேயிங் இருக்கும் என்றே சொல்லலாம். ஒரு அரை சதத்தை கடக்கவே வாய்ப்பு இருக்காமா. இவங்க 2 பேரும் டீசெண்டாக ப்ளே பண்ணுவாங்களாமா. அண்டு சடசடன்னு விக்கெட் விழும்போது நம்ம தலை வந்துட்டு டெஃபினட்டாக வருவாராமாங்க. வின்னிங் பர்சன்டேஜ் 50-50 கால் தான் ஆமாங்க. ஆனால் வந்துட்டு ஜாதக அடிப்படையில் 50-50 கால் வரும்போது டெஃபினட்டாக வந்துட்டு சிஎஸ்கே வந்துட்டு வின் பண்ணிடுவாங்களாமா. ஏன்னா திறமை அடிப்படையில் வந்து டிசியை கம்பேர் பண்ணும்போது சிஎஸ்கே வேற லெவல் ஸ்ட்ராங்னஸ் டீம் என்றே சொல்லலாம். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ல சிஎஸ்கே வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. உடனே டிசி ஃபேன்ஸ் அனைவருமே கேட்பீங்க, அப்போ நாங்கள் வின் பண்ண வாய்ப்பே இல்லையா ப்ரோன்னு. டேவிட் வார்னர் நாள் தாங்க. அவர் தொடக்கத்தில் அவர் சிம்மராசி தான், சூரியனோட அதிபதி. அவர் ஒரு 55 ரன், அதாவது ஜாதகத்தில் எழுதப்பட்டிருக்க அவர் ஒரு 50 ரன், ஓகேவா, 50 to 52 எழுதப்பட்டிருக்குங்க. அண்டு முகேஷ்குமார் வந்துட்டு ஒரு 2 விக்கெட், இந்த வாய்ப்பெல்லாம் இருக்குது, ஓகேவா. அக்சார் பட்டேலும் சூப்பராக ப்ளே பண்ணுவார். இந்த டேவிட் வார்னர் 52 ரன்னை கடக்கணும், 52 ரன் அடித்தாலே போதும். அண்டு இவர் முகேஷ்குமார் 2 விக்கெட் எடுக்கணும். இந்த 2 ஃபார்முலாவும் நடந்துருச்சுன்னா டெஃபினட்டாக நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இந்த ஃபார்முலா இம்பார்ட்டனுங்க, டிசி வின் பண்ணிடுவாங்க. இதில் 2ல் ஏதாவது பார்த்தீங்கன்னா சுத்தமாக தப்பாடாக ஆச்சுன்னா டெஃபினட்டாக சிஎஸ்கே வந்துட்டு பீட் பண்ணிடுவாங்க என்றும் ப்ரெடிக்ஷனை ஃபைனலாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. நம்ம டிசியை வின் பண்ணிட்டோம்னா டெஃபினட்டாக பிளே ஆஃபை உறுதி பண்ணிடலாம். ஏன்னா நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக +2 இருக்கும். அப்போ டிசியை ஈஸியாக வின் பண்ணோம்னு வைங்களேன், ஒரு 3 போயிடுச்சுன்னா பிளே ஆஃப் வந்துட்டு உறுதி என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த மாதிரி ஒரு தாறுமாறாக வின் பண்ணுவாங்களா இல்லை ரொம்ப கிரிட்டிக்கல் ஏற்படுமா? சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருமே கருத்தை தட்டி விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.